லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ராசிக்கார பெண்ணை திருமணம் செய்தால் முன்னேற்றம் தான் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த ராசிக்கார பெண் அப்படின்னு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. ஜாதகம் பார்க்கணும், சாமி கேட்கணும், குறி கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில் எல்லாமே நீங்கள் கால் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் இந்த ராசிக்கார பெண்ணை திருமணம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்க. ஒவ்வொரு மனிதருமே தன்னோட விதியை சுமந்து கொண்டு பிறக்கிறான் அப்படிங்கிறதும், குறிப்பிட்ட சில ராசிக்காரவங்க அதிர்ஷ்டசாலிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய நெருங்கியவங்களோட அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்கவும் செய்கிறாங்க. அவங்களோட இருக்கிறதுனால அவங்களோட பெற்றோர், வாழ்க்கை துணை இவங்க எல்லாமே அதிர்ஷ்டமும் பிரகாசிக்குது. சில பெண்களோட ராசி அபரிமிதமான அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இவங்களுக்கு திருமணமான உடனே தங்களோட அதிர்ஷ்டத்தினால கணவனின் வாழ்வையும் அதிர்ஷ்டத்தையும் இவங்க பிரகாசிக்கவும் செய்கிறாங்க. அதிர்ஷ்ட தேவைகளாக தேவதைகளாக பிறக்கும் பெண்களின் ராசியை பற்றி பார்க்கலாம். முதல் ராசிக்காரவங்க ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷபராசி பெண்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க, கடின உழைப்பாளிகள், நேர்மையானவங்க, புத்திசாலிங்க. இவங்க உயர் பதவிகளை அடையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கணவருக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக பிரகாசிக்கிறாங்க. ரிஷபராசிக்கார பெண்களை திருமணம் செய்து கொண்டால் அந்த நபர் வாழ்க்கையில் வேகமாக வெற்றி பெறுவாங்க. இந்த பெண்கள் தன்னோட கணவனை அனைத்து வகையிலும் ஆதரித்து அவரது கனவுகளை நிறைவேற்ற உதவுறாங்க. இதன் காரணமாக கணவரோட அபரிமிதமான பாசத்தையும் மதிப்பையும் பெறுகிறாங்க. அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசி பெண்கள் ரொம்ப புத்திசாலிங்க, பக்குவம் மிகுந்தவங்க. அவங்க அனைத்து பணிகளையும் கவனமாக நன்றாகவும் செய்கிறாங்க. அவங்க இயல்பிலே மிகவும் அன்பும் அக்கறையும் கொண்டவங்க. கன்னிராசிக்கார பெண்கள் தனது கணவர், குடும்ப உறுப்பினர் அனைவரையும் அக்கறையோடு கவனித்துக் கொள்வாங்க. அவங்க தங்கள் வாழ்க்கை துணையின் வெற்றியில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அனைத்து வித இன்பத்திலும் துக்கத்திலும் அவரோட உறுதுணையாக வந்து நிற்கிறாங்க. நண்பர்களே, நீங்கள் கண்டிப்பாக வந்து கன்னிராசி பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுருந்தீங்கன்னா அவங்களுடைய மனதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு அதுக்கான வெற்றி அப்படிங்கிறது அவங்க பக்க பலமாக வந்து இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க கன்னிராசி பெண்ணை திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் எ கன்னிராசி அப்படின்னு டைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
எத்தனை பேர் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ராசிக்காரவங்க மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா பெண்கள் ரொம்ப வந்து கடினமானவங்க. அதாவது கடினமாக உழைக்கக்கூடியவங்க. இவங்க ரொம்ப அதிகமாக உணர்ச்சி வசப்படும் இயல்பு கொண்டவங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மகர ராசி பெண்ணை திருமணம் செஞ்சீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க டக்கு டக்குன்னு அழுதுருவாங்க. மகர ராசி பெண்கள் சவால்களுக்கு பயப்படுறதில்ல, எடுத்த காரியத்தை முடிக்காமல் கைவிடுறது இல்லைங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மன தைரியம் வந்து ரொம்ப அதிகம். க கையில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்தாதான் இவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இவங்க தங்களோட வாழ்க்கையில் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கிறாங்க. அதே போல் இவங்க தங்களோட வாழ்க்கை துணையின் வெற்றியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. தொலைநோக்கு பார்வை கொண்ட இவங்க நல்ல ஆலோசனைகளை வழங்குறதுல ரொம்பவுமே வல்லவங்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒருவேளை மகர ராசி பெண்களை திருமணம் செய்து அவங்க இப்படிப்பட்டவங்கன்னு இது நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்தீங்கன்னா இனி தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. அவங்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மூணு ராசி பெண்களை திருமணம் செஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் சரி, ஆணினுடைய ராசி எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன இந்த ராசி பெண்களை நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா அவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டிங்கனாலே பாதிக்கு மே பாதி வெற்றியை நீங்கள் தொட்டதாக அர்த்தங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.